ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே, அத்தியாயம் 5. நிமலனுக்கு பாப்பாவை பிடிக்கும். ஆனால் அம்மா அப்பா அவளை எப்போதும் கொஞ்சிக் கொண்டே இருப்பது பிடிக்காது. இப்படியே நிரல்யா வளர்ந்தாள். வளர வளர அவள் அப்பா செல்லமாகி போக, பழையபடி காமாட்சி மகனை கவனிக்க நிமலன் சரியாகி விட்டான். அவனுக்கும் வயது கூடி போனதே, பாப்பா சிறு பெண் என்று புரிந்தது. ஆனால் நிரல்யாதான் பயங்கர சேட்டை. ஒரு இடத்தில் சும்மா இருக்க மாட்டாள். துருத்துருவென்று இருப்பாள். அண்ணனின் செல்ஃபில் இருந்து எதையாவது எடுத்து உடைத்து விடுவாள். அவனோட புத்தகத்தை கிழித்து விடுவாள். அவன் கல்லூரி படிக்கும்போது ரெக்கார்டு எழுதிவிட்டு அவன் அறையில் வைத்திருக்க, இவள் மெத்தை மேல் ஏறி தடுமாறி விழுந்து அருகே இருந்த பாட்டிலில் இருந்த தண்ணீர் கொட்டி அவன் ரெக்கார்ட் நோட் பாழாகிவிட்டது. மறுநாள் அவனுக்கு செமஸ்டர் பிராக்டிக்கல் எக்ஸாம். இனிமேல் ரெக்கார்டு எழுதி சைன் வாங்க முடியாது. அந்த பிராக்டிக்கலில் அவனுக்கு ரெக்கார்டு மார்க்கே போடவில்லை. தண்ணீர் கொட்டி அலங்கோலமான ரெக்கார்டை காட்டினா யார் மார்க் போடுவா? இப்படி ஆயிரம் சேட்டைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். காமாட்சி கூட அடிக்கடி, காலம் போன காலத்தில் பெற்றுக்கிட்டு இப்போ கிடந்து உடப்படைகிறேன், காலையில் விடியும் போதே இன்னைக்கு என்ன பண்ணிட்டு வருவாளோன்னு தான் நினைத்தார். நிரல்யா அப்படித்தான் இருந்தாள். பள்ளிக்கூடம் போன போது இன்னும் மோசம். பிள்ளைகளை அடித்து விடுவாள். பயம் என்ற ஒன்றே அவளுக்கு இருக்காது. பொய் சொல்ல மாட்டாள். செய்த தப்பை மறைக்காமல் சொல்லுவாள். இதனால் அவளுக்குத்தான் அடி விழுகும் என்று தெரியும். இருந்தும் பயப்படாமல் உண்மையை சொல்லிவிடுவாள். இடம் பொருள் ஏவல் என்று பார்த்து பேச மாட்டாள். அம்மா, உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லவா என்று நிரல்யா தாயின் காதருகில் சொல்வாள். அப்பவே காமாட்சிக்கு உயிர் போய்விடும். ஏன்னா மகள் ரகசியம் பேசும் லட்சணம்தான் அவருக்கு தெரியுமே. அம்மா, ரகசியம் சொல்லவா என்று அவள் சொன்னதே அங்கே உட்கார்ந்திருந்த அனைவருக்கும் கேட்கும்படி தான் இருக்கும். அந்த ரகசியத்தையும் அப்படித்தான் சத்தமாக பேசுவாள். பல முறை இவளால் பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஒரு முறை உறவினர் வீட்டு வளைகாப்புக்கு காமாட்சி போயிருந்தார். அங்கே வளைகாப்பு செய்யும் வீட்டு அம்மா தன் கணவரிடம், உங்கள் தங்கச்சி மக சித்ராவை ஏன் கூப்பிட்டீங்க? அவளுக்கு கல்யாணமாகி 5 வருஷம் ஆச்சு, இன்னும் பிள்ளை பிறக்கலை, அவளை ஏன் கூப்பிட்டீங்க? அவளும் மினுக்கிக்கிட்டு வந்துட்டா, இவ வரலைன்னு யார் கேட்க போறா என்று அந்தம்மா கணவரை திட்ட, இதை அந்த இடத்தில் விளையாடிய நிரல்யா 10 வயது பெண் அப்படியே வந்து நடுக்கூடத்தில், அம்மா அந்த அத்தை சித்ரா அக்காவை ஏன் வந்தான்னு மாமாவை திட்டுறாங்க என்று சொன்னதை அப்படியே சொல்லிவிட அந்த சித்ரா பெண் அழுது கொண்டே போய்விட்டாள். இதனால் நெருங்கிய உறவுகளுக்குள் மன வருத்தம் வந்தது. அதில் இருந்து மகள், அம்மா ஒரு ரகசியம் சொல்லவா என்று வாயை திறந்தாலே காமாட்சி அலறிவிட்டு அவள் வாயை பொத்தி வெளியே இழுத்து கொண்டு போய்விடுவார். சொந்தக்காரர்களும் அடியே காமாட்சி, மக இருக்கா, யாரும் எதையும் பேசாதீங்க என்பார்கள். சிலர், காமாட்சி உன் மகளுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடு, இப்படியே வளர்க்காதே என்பார்கள். ஒரு சிலர், ஆத்தாடி உன் மகளை கூட்டிக்கிட்டு எங்கேயும் போகாதடி, உன் மானத்தை கப்பல் ஏத்திடுவா, வேண்டாம் விஷப்பரிச்சை காமாட்சி என்பார்கள். இதனால் காமாட்சிக்கு மனம் சுணங்கிவிடும். கிருஷ்ணனோ, என் மக வெகுளியா வெள்ளந்தியா இருக்கா, இதை பேசலாமா கூடாதான்னு தெரியலை, விடு, போக போக பழகி விடுவாள் என்பார். பெரிய பெண் ஆன பிறகு ஓரளவு மாறினால்தான், ஆனால் பெரிய அளவு மாற்றமெல்லாம் இல்லை. காமாட்சியும் மகள் பெரிய பெண் ஆன பிறகு ரொம்ப கவனமாக வெளியே எங்கேயும் விடாமல் பொத்தி பொத்தி வளர்த்தார். ஸ்கூலில் கூட பல பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்து விடுவாள். ஒரு முறை +1 படிக்கும்போது லேபில் பசங்க ஒரு பெண்ணை பற்றி மிகவும் மோசமாக அவள் உடம்பை வர்ணித்து பேச இவள் காதில் விழவும் இவள் நேராக போய் அந்த கோஎஜுகேஷன் கிளாஸில் தனியாக அந்த பெண்ணிடம் சொல்கிறேன் பேர்வழி என்று ரகசியம் பேச அது அங்கே நின்ற அனைவரின் காதிலும் விழுந்தது. அந்த பெண் அழுது கொண்டே போய் ஹெச்எம் கிட்ட சொல்ல அது பெரிய பிரச்சனை ஆனது. டீச்சர் காமாட்சியை கூப்பிட்டு, இவ நேராக எங்ககிட்ட தானே வந்து சொல்லணும், இவ எல்லா பசங்க முன்னாடியும் சொல்லிட்டா, அந்த பெண் இனி நான் ஸ்கூலுக்கு வரவே மாட்டேன்னு சொல்கிறா. வேறு வழி இல்லாமல் அந்த பெண்ணின் பெற்றோர் டிசியை வாங்கிக்கிட்டு வேறு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் அந்த பசங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டோம், பெற்றவர்களை வர சொல்லி வார்ன் பண்ணி விட்டுட்டோம். இவ எங்ககிட்ட சொல்லி இருந்தால் இந்த பிரச்சனையை மற்ற பசங்களுக்கு தெரியாமல் நாங்களே டீல் பண்ணி இருப்போம். கொஞ்சம் உங்கள் பெண்ணுக்கு விவரம் பத்தலை, சொல்லி கொடுங்க, இல்லைன்னா இவ வேற ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்குவா என்றார். அதன் பிறகு அவளை பெண்கள் மட்டும் படிக்கும் பள்ளியில் சேர்த்து விட்டார்கள். மகனுக்கு திருமணம் பேசினார்கள். பெண் பார்க்கவோ நிச்சயம் பண்ணவோ மகளை காமாட்சி அழைத்து செல்லவே இல்லை. காரணம், நிமலனுக்கு ஒரு பெண் பார்த்து பேசி முடிக்க போகும்போது யதார்த்தமா பெண்ணின் பெரியம்மா, நல்ல இடம், ஆனால் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நாத்தனாரு உனக்கு பெரிய தொல்லையாத்தான் போவா, பேசாம கல்யாணம் முடிந்ததும் உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனி குடித்தனம் போயிடு என்று சொல்ல அது நிரலியா காதில் விழுக அவள் பாத்ரூம் எங்கே என்று கேட்டு போன போதுதான் இந்த விஷயம் அவள் காதில் விழுந்தது.
வழக்கம்போல் அம்மா நான் உனக்கு ரகசியம் சொல்லவா என்று வாயை திறந்த மகளின் வாயை காமாட்சி மூடப்போக அந்த திருமணத்தை எப்படி நிறுத்துவது என்று இருந்த நிமலன் சும்மா இருங்கம்மா என்றவன் என்னடா பாப்பா என்று கொஞ்ச அவ்வளவுதான். கேட்ட அனைத்தையும் சொல்லிவிட பிறகு என்ன, அதுதான் சாக்கு என்று நிமலன் திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஆனால் அதே சமயம் தன் காதலை சொல்லிவிட்டான். அதன் பிறகு 6 மாதம் கழித்து இரு வீட்டாரும் திருமணம் பேச பெண் பார்க்க சென்றபோது நிமலன் விவரமாக தங்கையை ஸ்கூலுக்கு போகச் சொல்லிவிட்டுத்தான் போனான். நிச்சயமும் வீட்டு அளவில்தான் செய்தான். பயந்து தங்கையை கூட்டிச் செல்லவே இல்லை. திருமணத்தின் போது அத்தை, பெரியம்மா, சித்தி, மாமா வீட்டு பெண்கள் எல்லாரும் ஒரே செட்டு. இவளை விட 2 வயது 3 வயது பெரியவர்கள். இவள்தான் சின்னவள். அவர்கள் கூடவே சுத்தியதால் அண்ணனின் திருமணத்தை அவள் நன்றாக என்ஜாய் பண்ணினாள். தன் உறவு பெண்களுடன் மேடை ஏறி அண்ணன் அண்ணி கூட போட்டோ எடுத்து கொண்டாள். நிரல்யா நல்ல பெண், சற்று வாயாடி என்று சொல்லணும். எதை சொல்லக்கூடாது என்று தெரியாது. சபை நடுவில் சொல்லிவிடுவாள். அதுதான் பிரச்சனை. படிப்பில் வெகு கெட்டி. +2வில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆனாள். டாக்டர் சீட் கிடைத்தது. படிக்க வைக்க கிருஷ்ணனுக்கு ஆசைதான். ஆனால் காமாட்சி தான் யாரு இவளை டாக்டருக்கு படிக்க வைக்க போறீங்களா? ஐசியூவில் இழுத்துக்கிட்டு இருக்கிறவங்களை வெளியே உள்ள சொந்தக்காரங்க கிட்ட இன்னும் கொஞ்ச நேரத்தில் உசுறு போயிடும் அப்படின்னு சொல்லுவாள். படித்தா போதுமா, கூறு வேணாமா, கூறு கெட்ட கழுதை இது என்று திட்டி இன்ஜினியரிங் சேர்த்து விட்டார்கள். டிகிரி 3 வருஷம் படித்தால் போதும் என்று தான் காமாட்சி சொன்னார். நிமலனும் கிருஷ்ணனும் தான் சும்மா இருங்கம்மா, இன்ஜினியரிங்காவது போகட்டும் என்றான். கல்லூரி பெண்கள் கல்லூரி என்பதால் பெரிதாக பிரச்சனை வரலை. வீட்டில் இப்பவும் அவள் குறும்புத்தனம் குறையலை. அதற்காக தாயிடம் நன்றாக திட்டு வாங்கி கொள்வாள். ஆனாலும் அவள் குறும்புத்தனம் குறையாது. அவளுக்கும் நித்யாவிற்கும் எப்போதுமே ஒத்துக்கொள்ளாது. அதற்கும் நிரல்யாதான் காரணம். காமாட்சி மருமகளுக்கு 9வது மாதம் வளைகாப்பு முடிந்து கூட்டி போகும் வரை மருமகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். காமாட்சிக்கு நிரல்யா ரொம்ப வயதாகி 38 வயதில் பிறந்ததால் அதன் பிறகு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போனது. ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு சரியானார். இப்போ 56 வயதிற்கு மேல் அடிக்கடி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அப்படியும் மருமகளை நன்றாகத்தான் பார்த்து கொண்டார். குழந்தை பிறந்து பார்க்க போன போது நிரல்யா அண்ணன் மகளை சுற்றி மருத்துவமனை தொட்டில் அருகே நிற்க அவளை தெரியாத உறவு பெண் ஒருவர் நித்யாவின் அம்மாவிடம், வசந்தா, நீ சொன்னபடி மகளையும் பேத்தியையும் உன் சம்மந்தி தலையில் கட்டிவிட்டாய். உன் சம்மந்தி தலையில் கட்டிட்டாய் போல. உன் சம்மந்தி அந்த அம்மா மக்கு மாதிரி சரி சரின்னு தலையே ஆட்டுது என்று சொல்ல, ஆமாக்கா, என்னாலெல்லாம் பார்க்க முடியாது, ஆள் வைத்து பார்க்க வசதியும் இல்லை, அதுதான் இவ மாமியாரை பார்க்க சொல்லிட்டேன் என்று சொல்ல, அப்போதுதான் குழந்தை அருகே பெண்கள் திரும்பி பார்த்தார்கள். நித்யாவிற்கு நாத்தனாரை கண்டதும் பக்கென்று இருந்தது. அவளை பற்றி தான் கணவன் சொல்லி இருக்கானே. எனவே நித்யா, ஏய் நிரு, இங்கே வா என்று கூப்பிட வந்தவளிடம், இங்கே எங்கள் அம்மா பேசினதை உன் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது சரியா? நீ சொன்னாலும் நான் இல்லைன்னு சத்தியம் பண்ணிடுவேன் சரியா என்று மிரட்ட, அப்போதுதான் +2 படித்த நிரல்யா அங்கே மருத்துவமனையில் உம்மென்று இருந்தவள் அண்ணனிடம் வந்ததுமே சொல்லிவிட்டு, என்ன அண்ணி சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் சொன்னாலும் இல்லைன்னு சத்தியம் பண்ணி சொல்லிடுவேன்னு சொன்னாங்க என்று சொல்லிவிட்டாள். நிமலனுக்கு சங்கடமாக இருந்தது. அம்மாவின் உடல்நிலையும் தெரியும், மனைவியின் சோம்பேறித்தனமும் தெரியும், மாமியாரை பற்றியும் தெரியும். எருமை, என்கிட்ட தனியாக சொல்லி இருந்தா நான் சமாளித்து இருப்பேன். பாவம் அம்மா முகம் தொங்கி போனது. கிருஷ்ணா ஒரே முடிவாக மகனிடம் 3 மாதம் கழித்து ஆஃபீஸ் போகும்போது இங்கே வந்தால் போதும் என்றார். ஒரே பேச்சாக. இனி அவன் எதுவும் பேச முடியாது. தங்கையைத்தான் முறைத்தான். எங்கிட்ட சொல்லாம ஏண்டி எருமை அம்மா அப்பா கிட்ட சொன்னாய் என்று தன் தங்கையின் தலையில் நன்றாக கொட்டினான். இப்பத்தான் குழந்தை பிறந்திருக்கு, இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம் என்று விட்டுவிட்டான். மனைவி நான் நம்ம வீட்டுக்கு வர்றேன் என்று சொன்னபோதுதான், நிரு இருக்கும்போது ஏன் உன் வீட்டு ஆட்கள் அப்படி பேசினாங்க? உனக்கு அவளை பற்றி தெரியும் தானே, நீ கவனமாக இருந்திருக்க வேண்டாமா? என்கிட்ட அவள் சொல்லியிருந்தா நான் அம்மாவை சமாளித்து இருப்பேன். அவள் நேராக அப்பா கிட்ட அம்மா இருக்கும்போது சொல்லிட்டா. என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. அப்பா சொல்லிட்டாரு, ஒரு ஆள் போட்டுக்க, 3 மாதம் வரை நான் பணம் கொடுக்குறேன் என்றான். நித்யா திட்டிக்கொண்டே இருந்தாள் தன் நாத்தனாரை. அவளுக்கு அம்மா வீடு செட்டாகலை. அவள் நிமலை விரும்பி திருமணம் செய்ததே நல்ல வசதியான குடும்பத்து பையன், நல்லா படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், ஒரு தங்கை மட்டும்தான், விக்கல் பிடுங்கல் இல்லை என்று தெரிந்தே தான் தானாக அவனிடம் காதல் சொன்னாள். முதலில் நிமலன் அதை பெரிதாக எடுத்துக்கலை. ஆனால் அடுத்து வந்த நாட்களில் நித்யா கண்களில் ஏக்கத்தோடு அவனை பார்ப்பதும் கண் கலங்குவதுமாக இருந்தாள். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும், ஆண் அசைய மாட்டானா?
என்ன? அவளின் காதலை ஏற்றுக்கொண்டான். நித்யா கம்பெனியில் டெலிஃபோன் ஆபரேட்டர் தான். பெரிய வேலை இல்லை. சம்பளமும் பெரிதாக இல்லை. அவள் குடும்பம் கீழ் நடுத்தர குடும்பம். பெரிதாக வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லை. குடும்பமும் பெரிய குடும்பம். இவளுக்கு 2 தங்கைகள். எனவே நிமலன் தான் ஓரளவு நகை போட்டு திருமணம் செய்து கொண்டான். பெற்றவர்களுக்கு பிடிக்கலை என்றாலும் மகனுக்காக ஏற்றுக்கொண்டார்கள்.